உனக்கு பயங்கர சார்பா? எப்படி சொல்கிற?
கண்ணு நல்லா தெரியும், உங்களுக்கு தெரியாது.
சரி, இப்போது அதில் என்ன கலர் ட்ரெஸ் போடுதுன்னு சொல்லி சொல்லி பார்க்கலாம்.
என்னது?
அதில் என்ன எத்தனை செகண்ட் ஓடிட்டு இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் கேமராவில் இப்போது.
ஐயோ, ஆஃப் பண்ணிட்டீங்க பாருங்க.
ஆ சரி, அப்போ கண்ணு சார்புன்னு சொன்னேன் சொல்லு.
கண்ணு சார்பு தான். நீங்க ஆஃப் பண்ணா எனக்கு எப்படி தெரியும்?
ம், எப்படி தெரியும்?
ஐயோ கடவுளே முருகா.
சரி, இது
சரி இருங்க, என்ன ஆன் பண்ணுங்களே,
இது சொல்கிறேன். ஆ, இப்போ சொல்லு.
பாத்துக்கிறேன். எனக்கு செகண்டே பார்க்க முடியல, நீங்க நவுத்திக்கிட்டே இருக்கிறீங்க.
இப்போ கண்ணு சார்புன்னு சொன்னீங்களா?
நான் அவ்வளோ சார்
என்ன எத்தனை செகண்ட் ஓடுதுன்னு மட்டும் சொல்லு.
நான் செகண்ட்லாம் பார்க்க முடியாது. நான் அத்துக்குள்ளே இருக்கு. நாங்க என்ன மூஞ்சி என்ன பார்க்கலாம்? பின்னாடி உங்க மூஞ்சி தானே எடுத்துட்டு இருக்குது இப்ப.
இது எல்லாமே கவர் ஆகும் பின்னாடி.
சரி, தூக்கிட்டு ஓடிட்டா
இது அது இப்போ என்ன பண்ண போகிறேன்?
உள்ள கேமரா தூக்கிடுவோம்.
ம், தூக்கி
தூக்கி வித்துருவேன்.
அண்ணா எதுனா புரியல?
டவர்
தவறு. ஆ சரிண்ணா. சரி, வேணாம் வேணாம், நான் பிடிச்சிருக்கேன்.
கண்ணே தெரியாதுங்க, அது இருட்டாகுது.
அது அப்படி தான் தெரியும்.
வீடியோ எடுக்குதா?
செகண்ட் செகண்டு கம்மியாக வச்சுருக்கான்.
எவ்வளோ நேரம் இப்படியே க பிடிச்சிக்கிட்டே போவீங்க?
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்கணும்.
சரி, பஸ்ஸில் நான் தூக்கிட்டு வரேன்.
ம்,
அம்மா என்ன அந்த சின்ன பையன் என்ன நினச்ச? அந்த சிக்ஸ்த்து முருகேசன் பையன் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அவனுக்கு தான் அங்கே சபரிமலையில் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி க்ரௌடு அவனால் சமாளிக்க முடியல.
ம் ம்
அதனால் போட்டு நசுக்கும் அது இதுன்னு சொல்லி அப்படியே மயக்கமாயிட்டான் போல்.
ம் ம்
அப்புறம் வாமிட் பண்ணி வாமிட் எடுத்து அப்புறம் முருகேசன் அவருன்னு சொல்லிட்டு, நம்ம முருகேசனுங்கிறாருல்ல,
ம் என்ன ஒரு நிமிஷம், நான் இப்போ சொல்லணும்.
நம்ம முருகேசனுங்கிறாருல்ல, அவர் வந்து சரி நீ பார்த்துட்டு வான்னு சொல்லி கிளம்பி கோயிலுக்கு மேலே போயிட்டாரான்.
ஆ, அந்த அண்ணன் வீட்டுக்கு போகிறது போயிருச்சா?
ம், நான் பஸ்ஸுக்கே போகிறேன் அப்படின்ட்டு.
அந்த அண்ணன் பஸ்ஸில் இருக்குமா இல்லை வீட்டுக்கே போயிருக்குமா?
இப்போ நம்ம பம்பாவுக்கு போயிட்டு ஃபோன் அடிக்கணும்.
இது டவர் அடிக்குதானே உங்களுக்கு எப்படி தெரியும் டவர் இருக்கு
டவர் அடித்தா மெசேஜ் வரும் எனக்கு நோட்டிஃபிகேஷனு.
அப்படின்னா? எனக்கும் வேணும்.
உனக்கு என்ன?
அப்பா ஃபோன் என்கிட்ட தான் இருக்குது. அந்த அண்ணன் அங்கே போயிருச்சு.
யார்?
அந்த ஹைட்டாக ஒரு அண்ணன் இருந்தாங்கல்ல.
சாமி கேமரா எத்தனை வருது? அப்படியே வாங்க.
நான் கேமரா எத்தனை பார்க்க
இல்லை.
தெலுங்கு தெரியும்.
ம் உனக்கு தெரியுமா லாங்குவேஜ்?
தெரியாது.
மலையாளம்,
தெரியாது.
இங்கிலீஷ் தெரியுமா?
தெரியும்.
தெரியுமா?
ம் சரி, இப்போ நான் உனக்கு கேட்குறேன் ஹிந்தியில்.
ம் ஹிந்தி இல்லையா?
ஆ, அது என்னன்னு சொல்லுங்க.
டேய் எனக்கு
ஆ, பச்சா.
வச்சாவா?
ம் நாய்.
அப்படின்னா என்ன? பச்சானா நாயா?
ம் நீ ஒரு பச்சா.
ஆ, நாய்க்கு பேர் இங்கே ஹிந்தியில் வந்து பச்சாவா?
ஆ
வேற?
மக்கி மக்கி மக்கினா
ஆ, எனக்கு ஹிந்தியே தெரியாது.
மக்கினா ஈ.
ஈ.
அதுவே மக்கீஸ்னா ஈ தான்.
ஆ
மக்கீனா சோளக்கரு.
ம்
மூஞ்சில அடிக்கிறா.
எங்கே நீ ஸ்கூலில் தெரிஞ்சுப்பியா இல்லை வேறு ஏதாவது அஃபீஷியலாக சொல்லித் தராங்களா?
ஏய், அழகா இருக்கு ப்ளூ கலர் பட்டாம்பூச்சி. பிடிக்க முடியல, போயிடுச்சு.
சரி, அதெல்லாம் எப்படி போக முடியாது. நான் புதக்குழியில் விழுந்துருவேன். சரியான புதக்குழியாக இருக்கு.
அதில் போ, அதில் போ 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 போ.
ஹாய், நான் load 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 side side side. எந்த சைடு வருது?
பார்த்து பார்த்து.
நான் கரிமலை ஏறுமா?
எது?
இப்போ கரிமலை ஏறிட்டு இருக்கோம்.
ஆஹா, இன்னும் டிஸ்டன்ஸ் இருக்குது.
அப்புறம் நான் அவ்வளோ தூரம் இருக்கு.
நீ கொஞ்சம் தூரம் நேராக நடந்துட்டு அதுக்கு மேலே தான்.
ம் நான் ஆனால் போன வருஷம் வேற மாதிரி இருக்குதுண்ணா. போன வருஷம் நடந்தது வேற மாதிரி இருக்கு.
இது ரெண்டும் ஒரே மாதிரி தான்.
ம்
போன வருஷம் மழை கொஞ்சம் பெஞ்சு அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்
இந்த வருஷம் எதுவுமே இல்லை.
அந்த போன வருஷம் இப்படி கேர்வ் வந்துச்சு இல்லை இப்படி.
அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் கிராஸ் பண்ணல, இனிமேல் தான் வரும்.
ஆஹா, ஸ்டார்டிங்கே இருந்துச்சு.
ம்
இப்போ அது காணாம. அது
எங்கே சொல்கிற?
அந்த போ போ அந்த நிறைய மலை இப்படி ஏறி ஏறி இறங்கிட்டு இருந்தோம்ல, அதுக்கப்புறம் இப்படி ஒரு கேர்வ் இப்படி வந்துச்சு.
ம் ம்
அது காணோம். ஆனா போன வருஷம் காலையில எந்திரிச்சு உப்புன்னு ஊதுனேன், புகையா வாயிலிருந்து போச்சு.
ம்
இந்த வருஷம் சில இடத்துல காலையில மட்டும் தான் உப்பு உப்புன்னு.
கிளைமேட்டு கம்மியாக தான் இருக்குது.
ம்
இருப்பா சங்கர் அங்கே போயிட்டாங்க. சங்கரே சாயங்காலம்.
ஹாய். இப்போ நான் ஹாய் காட்டுறேன் தெரியுமா அதில்?
ஆ ஃபுல்லாகவே உனக்கு நான் போட்டு
ஆனால் இருட்டா இருக்குது சைடு.
உனக்கு நான் அப்லோட் பண்ணிட்டு நான் உனக்கு ஷேர் பண்ணி வைக்கிறேன் உங்கள் அப்பாவுக்கு.
நாம இவ்வளோ தூரம் வந்துட்டோம்.
அது முன்னாடி தான் போயிட்டுருப்பாங்க, நான் பொறுமையாக போகலாம்.
அண்ணா, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ என்ன சொல்கிற?
இங்கே இந்த மாதிரி மலை சைடு இல்லாமல் இருக்கிற இடத்துல குச்சி விற்கிறாங்க,
ம் என்ன குச்சி?
நடக்க ஊனி நடக்கிறதுக்கு.
ஆமாம்.
இங்கே இவ்வளோ செடியாக இருக்குது, மரமாக இருக்குது, இங்கே குச்சியே வைக்க மாட்டேங்கிறாங்க.
ம் வைக்க மாட்டாங்க.
யா
மா அவங்க வந்து அங்கே சிட்டிக்குள்ளே இருக்காங்கல்ல.
ம்
மரம் பாரு, உன் ஹைட்டுக்கு உன் ஹைட்டுக்கு உருண்டையாக இருக்குது.
ம் என்னோட ஹைட்டு கொஞ்சம் கம்மி. என்ன கரிமலை வந்துடுச்சா?
எத்த ஆரம்பிச்சிச்சு. கரிமலை வந்து கரிமலை வந்துட்டு.
அப்போ முன்னாடி தான் வராங்க.
ம்
வந்தோடனே கல்லா இருக்குது.
தண்ணி தண்ணின்னு அருமை கத்திக்கிட்டு மாதிரி.
ஆனந்து.
அப்பா எங்கேயும்
ஏய் சபரி வாடா,
ம் இது இல்லையா?
கால்
இதுதான் ஆரம்பிச்சு. ஃபஸ்ட்டு இப்படி இருந்துச்சு, இப்படி வந்திருக்குது, இன்னும் கொஞ்சம் இப்படி வந்துருக்குது.
வாங்க வாங்க.
இப்போ போக போக இப்படி வந்துடும்.
யாப்பா?
மொத்தமா ஒரேடியா மேல நல்லா கால் நல்லா.